போய் கொண்டிருக்காங்க. இருபத்தெட்டாவது போகிறேன். எப்படி இருக்கு பட்ட திருவிழா? பரவாயில்ல, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இன்றைக்கா வாரீங்களே? இல்லை, நான் தொடர்ந்து வரேன். முதல்ல வந்தீங்க. ஓகே. எத்தனை வருஷம்? மூன்றாவது வருஷம். இப்போ என்ன வெளிக்கிற போறீங்களா? ஓகே,
மனித முயற்சியின்றி காற்றின் மூலமாக B-2 விமானத்திலிருந்து 2 குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை பட்ட வல்லுநர் ஆமாம் இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படும்
செல்லும் போது ஏறும், பின்னர் கவிழ்ந்த பின்பும் ஏறுகின்றது என்பதை இந்த பட்ட வல்லுநர் இங்கே செய்து காட்டுகின்றார்.
இதை வடிவமைச்சது பெண்கள் மட்டும்தான்.
அந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக இப்பொழுது தயார் நிலையில், ஆகவே அதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இங்கே வண்ணத்து பூச்சியினுடைய
அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆமாம், அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த
ஓ அப்பா அப்படியே மாறிட்டு பார்த்தீங்க, அப்படி கால் வந்து முதல். வணக்கம் ப்ரோ, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா வல்வெட்டித்துறைக்கு தான் வந்திருக்கோம். வல்வெட்டித்துறையில் என்னென்னா இன்றைக்கி பட்டத் திருவிழா, தெப்பங்குளம் அன்று இன்றைய பட்டத் திருவிழா கோலாகலமாக நடைபெறுகின்றது. ஸோ அங்கே என்னென்ன பட்டங்கள் பிறக்க உள்ளது, என்னென்ன டிசைனில் இருக்குது, எவ்வளோ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த பட்ட கலைஞர்கள் ஆக்கியிருக்காங்கன்னு இந்த காணொலியில் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி வந்துடுங்க. வாங்க.
முறையினை இங்கே காட்டியிருக்கின்றார்கள். இலக்கம் 7.
அங்கே எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போவே இப்போ 2:10 இப்போ அங்கே எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்காங்க.
விசித்திர தொழில்நுட்ப பட்ட போட்டி திருவிழா இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த பட்ட போட்டி திருவிழாவோடு கல்வி சாதனையாளர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வும் இந்த அரங்கிலே இடம்பெற இருக்கின்றது. உலகமே வியக்கும் விதத்தில் தை திருநாளில் தைப்பொங்கல் தினத்திலே
பாருங்க இருக்கவன். ஆச்சா.
இலக்கம் 11 வான்வெளியில் நடைபெறும் மாட்டு வண்டி சவாரி போட்டி.
32. 2000 பைங்களா?
தமிழ்த்தி இன்று வான்வெளியில் நடைபெற்றால் எப்படி இருக்கும் என்று அந்த கலைஞர் இந்த பட்டத்தை அமைத்திருக்கின்றார்.
வந்தா ஒரு 2000 பைக்கவன்.
அங்கே மாட்டினுடைய கால் அசைவது போன்று அங்கே தோற்றம் அளிக்கிறது. வான்வெளியில் மாட்டு வண்டி சவாரி.
விக்னேஸ்வரா சன சமூக சேவா நிலையமும் கல்வை உதய சூரியன் கழகமும் இணைந்து நடாத்திக் கொண்டிருக்கின்ற வல்வெட்டித்துறையின் மாபெரும் வினோத விசித்திர தொழில் நுட்ப பட்டு போட்டி திருவிழாவும்
சேட்டலைட் என்ற நாமத்தை தாங்கி அந்த பட்டம் இப்பொழுது ஏற்றப்படுகின்றது. பார்வையாளர்களை கவரும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பறக்க விடப்படும் போது ஒரு வடிவமாக இருக்கின்றது. ஆனால் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது அது இன்னும் ஒரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று பட்ட வல்லுநர் இங்கே தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம். வினோத மனிதன் அங்கே பட்டமாக பறந்து கொண்டிருக்கின்றான்.
பட்ட வல்லுநருடைய கருத்தின் அடிப்படையில் இந்த பட்டமானது வானில் பறக்க விடப்படும் போது ஒரு வடிவமாக இருந்திருக்கும். வானில் பறந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று இங்கே தெரிவித்திருக்கின்றார். எல்லோரும் அண்ணார்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பட்டத்தின் வடிவத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுகின்றதா என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது பட்டம் காற்றிலே பறந்து கொண்டிருக்கிறது.
என்ன இன்னும் மாறவே இல்லை. பார்ப்போம், பார்த்து கொண்டிருப்போம் எப்போ மாறுதுன்னு.
அந்த வினோதமான மனிதன் எவ்வாறான கோலத்தை காட்டப் போகின்றான் என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த
ஓ அம்மா அப்படியே மாறிட்டு பார்த்தீங்க. அப்படி கால் வந்ததுன்னு முதல் கால் மடக்கியிருந்த மாதிரி இருக்குது, இப்போ காலை விரித்து நிற்கிற மாதிரி இருக்குது.
மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றது. ஆரம்பத்திலே அது ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு வடிவமாக இருந்திருக்கின்றது. தற்போது அந்த வினோத மனிதன் வித்தியாச
இப்போ அடுத்த பட்டம் வந்து கொண்டு இருப்பாங்க. இப்போ 17வது பட்டம் ஏற்றுறாங்க. இந்த பட்டத்தை ஒரு அக்கா தான் ஏற்ற போகிறா. இப்போ அக்கா நூல் கொண்டு போகிறா.
இலக்கம் 17 காற்றில் இசைக்கும் ரம்செட்.
ரம் செட் படிலாம் செய்திருக்காங்களாம்.
அந்த பட்டத்தை இப்பொழுது பட்ட வல்லுநர் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆமாம், காற்றிலே காற்றின் உதவியுடன் ரம்செட் இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வான்வழியிலே சத்தத்துடன் அந்த ரம்செட் இசைக்கப்படுகின்றது. இந்த பட்ட வல்லுநர் அங்கே தனது பட்டத்திலே இந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார்.
பாருங்க, அந்த முன்னுக்கு அந்த அடிக்கிற சத்தம் கேட்குது, ரம் செட் அடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்க. அந்த இதில் அடிக்கிற சத்தம் கேட்குது.
அந்த பட்டத்திலே இருக்கின்ற மற்றொரு சிறப்பியல்பு, அந்த பட்டத்தை பெண்கள் இயக்கி இருக்கின்றார்கள், வடிவமைத்து அவர்கள் இங்கே ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த சிந்தனை ஓட்டம் இங்கே பட்டமாக அங்கே காற்றிலே பறக்க விடப்பட்டிருக்கின்றது.
வண்ணத்தி பூச்சின்னு வாழ்க்கை வட்டம்.
விஞ்ஞான பாடத்திலே இந்த வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டம் பற்றி கற்பித்திருக்கின்றோம், கற்றிருக்கின்றோம். அந்த வாழ்க்கை வட்டத்தை இப்பொழுது பட்டமாக, ஆரம்பத்திலே மயிர்கொட்டியாக இந்த வண்ணாத்தி பூச்சியினுடைய ஆரம்ப பருவம் காணப்படும். அந்த மயிர்கொட்டியாக காணப்படுகின்ற அந்த வனத்து பூச்சியினுடைய ஆரம்ப பருவம் எவ்வாறு மாற்றம் அடைகின்றது என்பதை வானிலே இந்த பட்டத்தின் மூலம் இவர்கள் செய்து காட்ட இருக்கின்றார்கள். நீளமுடைய வண்ணத்தின் பூச்சியாக மாறும். இவை அனைத்தும் ஏறிய அந்த பட்டத்தில் இருந்து மாற்றம் அடையும் என்று அந்த பட்டத்தினுடைய பட்ட வல்லுநர் இங்கே எங்களுக்கு தகவல் தந்திருக்கின்றார். பார்ப்போம், இந்த வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம் வானில் சரியான முறையிலே இடம்பெறுகின்றதா என்பதை நாங்கள் அவதானிப்போம். நன்றிகள். சாதனையாளர்கள் கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கான ஆசனங்களை வழங்க வேண்டியது நமது கடமை. ஆகவே அதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இங்கே வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது. ஆரம்பத்திலே 10 அடி நீளமான மயிர்கொட்டியாக வானிலே பறந்து அது கூட்டுப்புழுவாக மாறும் என்றும், இறுதியாக வண்ணத்து பூச்சியாக நிறை உடலியாக கூட்டுக்குள் இருந்து வெளிவந்து
அதற்காக ஒதுக்கப்பட்ட அந்த ஆசனத்தை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இலக்கம் 20 பட்டம் வானிலே பறந்து கொண்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்று விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து சட்ட ரீதியற்ற முறையில் படகில் செல்கின்ற போது நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி படகு கடலில் மூழ்கின்றது.
பட்டம் படகு செல்லும் போது ஏறும், பின்னர் கவிழ்ந்த பின்பும்
பாருங்க, ஏறி நிற்கிது. இப்போ கவுண்டும் ஏறி நிற்கிது.
பார்வையாளர்கள் ஒரு முறை கரகோஷம் செய்து இந்த பட்ட வல்லுநரை நாங்கள் உற்சாகப்படுத்துவோம். அனைவரும் கரகோஷம் செய்து அவர் அந்த ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற அந்த விழிப்புணர்வு பட்டத்தை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்.
சிதறிய இரத்தினங்கள், வண்ண வடிவமான அந்த ரத்தின கல் இங்கே சிப்பி போல இரண்டாக பிளக்க அதில் இருந்து 12 ரத்தின கற்கள் வானில் சிதறுண்டு மிளிரும் வண்ணம் இந்த பட்டம் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த பட்டம் பறக்க போகுது பாருங்க, அப்படி விரிது பார்ப்போம்.
இலக்கம் 24, விண்ணில் சிதறிய இரத்தினங்கள். இங்கே ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். அது இரண்டாக பிளந்து ரத்தின கற்கள் சிதற இருக்கின்றன. அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று இரண்டு பட்டங்கள் 14 பட்டங்களாக மாறியிருக்க வேண்டும். எண்ணி பார்க்கின்றோம். 14 பட்டங்கள் பறக்கின்றனவா? இன்னும் சில பட்டங்கள் அங்கே ரத்தினங்கள் பறக்க இருக்கின்றன. ஆமாம், ஒன்று ஒன்றாக அந்த ரத்தின கற்கள் பட்டங்களாக பறக்கின்றன. அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று அவருடைய இந்த நுட்பம் சிறப்பாக காண்பிக்கப்படுகின்றது. அங்கே 14 பட்டங்களும் ஒரு பட்டம் இன்னும் பறக்க இருக்கின்றது.
14 பட்டங்கள் என்று அவர் குறிப்பிட்ட ரத்தினங்கள் மிளிர்கின்றன. அந்த பட்டத்தை உருவாக்கிய அந்த வல்லுநர் தண்ணீருள்ளே போராடி கொண்டிருக்கின்றார். பிறந்த பட்டம் மீண்டும் அங்கே ஏறி இருக்கின்றது. அவருடைய அந்த கலைத்திறன் இந்த பட்டத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது.
பாருங்கள் எவ்வளோ டெக்னிக்காக இருக்குன்னு. இப்படி ஒரு பட்டத்திலே 14 பின்னுக்கு சின்ன சின்ன பட்டங்களை கொண்டையிலே கொழிய வச்சுட்டு இப்போ பறக்க விட்டுருக்கா தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
அங்கே ஒரு ரத்தினக்கல் இன்னும் சிதறவில்லை. மிகுதி ரத்தினங்கள் நினைத்து அதற்காக அவர் அங்கே போராடி கொண்டிருப்பதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இலக்கம் 19, வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை வட்டம். இந்த பட்டம் இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றது. மயிர்கொட்டி பருவம் காணப்படுகின்றது. அது கூட்டுப்புழுவாக மாறி நிறை உடலி வண்ணத்து பூச்சியாக மாற வேண்டும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். பார்ப்போம். அங்கே பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு பட்டத்திலே ஒரு ரத்தின விசித்திர பட்ட போட்டி திருவிழா பார்ப்பவர்களை வியக்க வைக்கின்ற, சிந்திக்க வைக்கின்ற இந்த போட்டியிலே பங்கு பெற்றுகின்றார்கள்.
வெளிநாட்டுக்காரெல்லாம் சாரியெல்லாம் கட்டி வந்து நிற்கிறாங்க பட்டப்போட்டியை பார்க்குறாங்க.
ஒரு ரத்தினக்கல் விழவில்லை, இன்னும் ஒரு ரத்தினக்கல் அதற்கு அண்மையாக செல்கின்றது, அதனை வருகின்றது.
இந்த B2 jet விமானம் தான் இப்போ பறக்க வர போகிறாங்க.
ஆமாம், அந்த ரத்தினக்கல் அந்த பட்டத்தில் இருப்பதுதான் அந்த பட்டத்துக்கு பெருமை. எனவே அந்த ரத்தினக்கல் பட்டத்துக்கு பெருமை அளித்துக் கொண்டு இலக்கம் 25 B2 விமானம் பட்ட கலைஞர் அந்த விமானத்துக்கு பெயர் சூட்டியிருக்கின்றார். B2 விமானம்
குண்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
வல்வெட்டித்துறையில் உள்ள அணு ஆயுத நிலையத்தை தாக்க வந்த B2 விமானம். இதன் செயற்பாடுகள் மனித முயற்சியின்றி காற்றின் மூலமாக B2 விமானத்திலிருந்து 2 குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை பட்ட கலைஞர் இங்கே அறிய தந்திருக்கின்றார். இந்த அவருடைய இந்த கற்பனையான அந்த சிந்தனைக்கு பட்டத்தின் மூலம் அவர் வடிவம் கொடுத்திருக்கின்றார். இலக்கம் 25 B2 விமானம் பறக்கும் மின் தட்டு.
முதலாம் பரிசை பெற்றுக் கொள்கின்ற பட்ட வல்லுநருக்கு 8 கிராம் தங்கச் சங்கிலி, 1 பவுன் தங்கச் சங்கிலி பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது. அமரர்கள் மதனசுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த பரிசிலை அன்பளிப்பு செய்திருக்கின்றார் திரு எம் ஸ்ரீதரன் அவர்கள். திரு எம் ஸ்ரீதரன் அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்ற 8 கிராம் தங்கச் சங்கிலி, 1 பவுன் தங்கச் சங்கிலி முதலாம் பரிசாக இன்றைய போட்டிகளில் வெற்றி பெறுகின்ற சுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த முதலாம் பரிசில் 8 கிராம் தங்கச் சங்கிலி வழங்கப்பட இருக்கின்றது என்பதை பெருமையோடு அறியத் தருகின்றோம். இரண்டாம் பரிசாக 4 கிராம் தங்க நாணயம், அரை பவுன் தங்க நாணயம் எஸ் சாய் முரளி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருகவென அந்த மகிழ்ச்சிக்காக அனைவரும் ஒருமுறை கரகோஷம் செய்து இந்த நிகழ்வை ஊக்குவிக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்களை ஒருமித்து ஒருமுறை கரகோஷம் செய்யுங்கள். வல்வெட்டித்துறையினுடைய மாபெரும் வினோத விசித்திர தொழில்நுட்ப பட்ட போட்டி திருவிழா.
சனம் வந்து கொண்டிருக்கு. இந்த 6:30க்கு நிகழ்ச்சி, 6:30க்கோ 5 மணிக்கு போகிறாங்க. இவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்குன்னு பாருங்க. உண்மையிலாங்க சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்துடுறாங்க. அதுக்குள்ள எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்காங்க. லைன் விட்டுருக்காங்க. அதில் கம்பி அடிச்சிருக்காங்க. கம்பி அடிச்சிருக்காங்க, அதான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கு. பாருங்க இவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்கு. ஹெல்மெட்டை கொண்டு வந்துட்டு பாருங்க எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்காங்க. அட இங்கே இடம் இருக்குடா. பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. சின்ன பிள்ளைலாம் கூட்டிட்டு நீங்கள் பார்க்க முடியாது. அதெல்லாம் ஸ்டக்காக நிற்கிறத நீங்கள் பார்க்குறீங்க.
பாருங்க, இவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ காட்ட போகிறேன். பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்காங்க, இன்னும் வந்து கொண்டே இருக்காங்க. இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நாங்கள் போயிட்டோம், நல்ல இவ்வளோ விளக்கிட்டோம். இப்போ இவ்வளோ பேர் வந்து கொண்டு காட்டுறேன். இது இதோட ஒரு 3-4 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். பாருங்க, இவ்வளோ சிரமம் நிற்கிறது. ஒன்று ரெண்டா தான் போய் கொண்டிருக்கேன். இப்போ இவ்வளோ சனம் வந்து கொண்டே இருக்குது. இப்போ இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. பாருங்க, ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ள இப்படி வந்து கொண்டிருக்கு. பாருங்க, இன்னும் லைன் முடியலை. ஒரு 4-5 கிலோமீட்டர் தாண்டிட்டோம்.